வணக்கம். இந்த வீடியோ தாடி பாலாஜி எனும் தற்குறி அவரை பற்றி தான். ஏன் அவரை தற்குறி சொல்கிறோம்? ஒரு நடிகர் தானே. நடிகர் டிவி கேல இணைஞ்சு தற்குறித்தனமாக பேசுறதுனால தற்குறி. அதில் இணைஞ்சாலும் தற்குறி நாங்கள் சொல்கிற அளவுக்கு கொடூரமானவன் இல்லை, கொஞ்சம் கொடூரமானவனும் இல்லை. அவர் தற்குறித்தனமாக பேசியிருக்காரு. நாலு நாளைக்கு முன்னாடி இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூ கருமத்தை இப்போ தான் பார்த்தேன். அதை பார்த்த உடனே தான் நமக்கு அப்படி ஒரு தற்குறின்னு சொல்லணும்னு தோணுது. என்ன இன்டர்வியூ? இறந்து போனவங்க குடும்பத்தை போய் பார்த்துருக்காரு. பார்த்தவர் என்ன பண்ணியிருக்கணும்? அழுதுருக்கணும், புலம்பிருக்கணும், அதை என்ன பண்ணணும்? அவர் அதை பண்ணலை. ஃபோட்டோ எடுத்து அப்படி கேமரா பக்கமாக வச்சு அந்த குழந்தை ஃபோட்டோ வச்சு உமா கொடுத்துட்டு கேமரா ஓகே ரெக்கார்ட் ஆகிடுச்சு, ஓகே ரெக்கார்ட்லாம் ஓகே. அப்போ ஒரு நீலி கண்ணீரை வடிச்சிட்டு அப்புறம் வெளியே வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. என்னப்பா நீ மாட்டு வாயில வந்த மாதிரிலாம் பேசலாமா? அந்த கட்சியிலேருந்து யாருமே போல, இவர் தான் போனார். போனவரே நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? நான் சொல்லலை, அவரே சொல்லியிருக்காரு. அவர் ஒன்றும் அந்த குழந்தைங்களையோ இல்லை அந்த குடும்பத்தையோ பார்க்க போகல. அவர் எதுக்கு போனார்னா அவர் வாயால் கொடுத்த வாக்கு மூலம்.
என்னுடைய தலைவருக்கும் தளபதிக்காகவும் என் நண்பனுக்காகவும் தான் நான் இங்கே வந்திருக்கிறதே. இப்போ என்னுடைய தலைவருக்கும் தளபதிக்காகவும் என் நண்பனுக்காகவும் தான் நான் இங்கே வந்திருக்கிறதே. இப்போ
பார்த்தீங்களா? இதனால தான் தற்குறின்றோம். அவர் தலைவர், தளபதி, நண்பர், அவருக்காக தான் போனாராம். இறந்து போனவங்க குடும்பத்தை, இல்லை இறந்து போனவங்களை பார்க்கணும், இல்லை அவங்க குடும்பத்தை கூட பேசணும், அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க கூட நிற்கணும். தளபதி நண்பன் அவனுக்காக தான் போனான் இந்த தற்குறி அப்படின்னு நான் சொல்லலை, அவரே சொல்றாரு. ஏன்னா அவங்க தளபதி தானே, அவங்க நண்பர் தானே, அவங்க தலைவர் தானே. கூட்ட நெரிசலில் சிக்கி அப்படி ஒரு மாதிரி பிதுங்கிட்டாரு. இல்லை அவர் தானே ஏதோ ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கினாரு, இப்போ அவர் தானே ஏதோ ஆயிடுச்சு, அவர் தானே பைத்தியம் பிடிச்சி பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு. ஏன்னா அவரால் வர முடியாது இல்லை. என்னையா இது? அவராக பாதிக்கப்பட்டவர், அவருக்காக வந்ததா? மக்களுக்காக வந்தேன், இப்படி ஆயிடுச்சு, தாங்க முடியல, அதனால வந்தேன், கட்சிக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, நானா வந்து பார்க்க வந்தேன்னு சொன்னா அவன் மனுஷன். தளபதிக்காக வந்தார், அவருக்காக இவர் வர்றாரு. இவரே யாருன்னு தெரியாது. எத்தனை படம் நடிச்சிருப்பாரு? ஏதோ விவேக் கூடிய வடிவேல் கூடிய ஓரமாக வந்தவர். விஜய் டிவியில் என்ன கருமத்துக்கு ஜட்ஜி போட்டான்னு தெரியல, ஜட்ஜாக இருப்பார். அப்படிதான் பேச தோணும். பின்ன தலைவருக்காக தளபதிக்காக வந்தேன்னா யார் நீ? உன் காமெடி ஒன்று சொல்லி சிரிப்பு வருமா? உன்னை பார்த்தா கூட சிரிப்பு வராது. தளபதிக்காக வந்தார் மனுஷனே நீங்களாம். இங்கே வந்துமா கட்சிக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, மனசு தாங்காம வந்தா மனுஷன். கட்சியில் மதிக்கல, ஒரு நாய் கூட மதிக்கல. இப்போ வந்து அங்கே பார்த்தா ப்ரெஸ்ஸில் வரும், நம்ம மூஞ்சை காட்டலான்னு வந்தால் மூஞ்சி இது. கட்சியில் இவர் யாரும் மதிக்கல, ஒரு பொறுப்பும் கொடுக்கல, ஒரு கருமும் கொடுக்கல. ஹெச்சி வெளில போன்னு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா கண்டுக்கவே இல்லை இவர் எதுலையும். ஆனால் தன்னைத்தானே கண்டுக்க வைக்கணும். இப்போ பாருங்க எப்படி கொடுக்குறோம் பாரு. ஒரு தலைவருக்கு முட்டுன்னா எப்படி முட்டணுமோ அப்படி முட்டுவார். முட்டை பாரு.
இதை இது நான் வந்து விஜய் சார் மேலே ப்ளேம் பண்ணவே மாட்டேன். இதை இது நான் வந்து விஜய் சார் மேலே ப்ளேம் பண்ணவே மாட்டேன்.
விஜய் சார் மேலே பழி சொல்ல மாட்டார். ஏன் சொல்லுங்க? அந்த மாதிரியான ஒரு தற்குறி இல்லாமல் தளபதிக்கான ஒரு தொண்டன், அடிமட்ட தொண்டன். அடிமட்டம்னா அடிய வரைக்கும் எந்த அளவுக்கு அடி இல்லைன்னா நெஞ்சில பச்சை குத்திருக்கான். நெஞ்சில குத்தனதுக்கு பதிலாக கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேச அந்த பாட்டு பாடிடுறான்ல, அதை சொல்ல வந்தேன். நெஞ்சில பச்சை குத்தி இருக்காருங்க பாருங்க.
கொஞ்ச நேரம் பாட்டு பாடுங்க, அப்புறமா பச்சை குத்தி நின்று அப்படிதான் பேச தோணும். ஏங்க விஜய் மேலே ஏங்க ப்ளேம் பண்றீங்க? அவர் சும்மா வந்தாருங்க, சீஃப் கெஸ்ட்டுங்க அவரு. அதானே சும்மா அப்படி தண்ணி கேன் போட வந்தவர், ஸ்பெஷல் அப்பியரன்ஸு, யார் கட்சியிலையோ சும்மா வந்துட்டு போக வந்தவர். அவர் மேலே பழி போறதா? அவர் தான் தலைவர், அவர் மேலே பழி போட மாட்டார். இவர் இவர் ஏன் வந்தாருன்னா கட்சியில பொறுப்பு வேணும், என் மூஞ்சா காட்டணும்னு வந்தால் மூஞ்சி இது. விஜய் மேலே ப்ளேம் பண்ண மாட்டார். நெஞ்சில பச்சை குத்துனவர் அடுத்தது குத்தும் போது வலிக்குதான்னு சொல்லுவார் நம்ம கிட்ட. வலிச்சுதா வலிக்கலையா அதை சொல்ல வந்தேன். அப்புறம்
இப்போ தலைவருக்கு எல்லாமே தெரியும்ன்றது தெரியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியாது. இப்போ தலைவருக்கு எல்லாமே தெரியும்ன்றது தெரியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியாது.
அதைத்தான் அவங்களும் சொல்றாங்க, உங்க தலைவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை, ஒரு பர்சன்டேஜ் கூட ஒன்றும் தெரியாது, மண்ணு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நான் சொல்ல, மண்ணு அவருக்கே தெரியாத, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரியாத ஒரு தலைவருக்கு எப்படிங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரியும்? நெஞ்சில பச்சை குத்துனவர் குறிக்கோளோட சொல்றாரு, தலைவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரியாது. அப்புறம் என்ன தலைவர்? அதுவும் தெரியாது. இவருக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. இவர் மட்டும் என்ன போய்த்துறாரு வந்தாருன்னா தலைவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியாது, இவருக்கு எல்லாம் தெரியும். தலைவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியல. அட என்னையா இது, என்ன இது வாக்கு மூலம் ஒரு கட்சிக்காரன் சொல்றதை பாருங்க. தலைவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியாது. தகுதியான தலைவர், தரமான தலைவர், இப்படிதான் இருக்கணும் தலைவர்னா. ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியாது, அவர் மேலே பழி கிடையாது. அப்போ யாருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும் சொல்லுங்க?
நீங்கள் தலைவர் விடுங்க, இந்த ரெண்டாம் கட்டமாக இருக்கிறவங்க ஏன் இவ்வளவு ஒரு அஜாக்கிரதையாக இருக்காங்கன்னு தான் என்னுடைய கேள்வி.
இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஏன் அஜாக்கிரதையா இருந்தாங்க? ஜாக்கிரதை கஜாக்கிரதை என்னடா பேசு? அவங்க அஜாக்கிரதையா இருந்துட்டாங்களா, தலைவர் ஜாக்கிரதையா இருந்துட்டாரா? அதான் கேள்வியா. இவர் அந்த கேள்வி கேட்கத்தான் வந்தார். இறந்தவங்களை பார்க்கலாம் வரல, அந்த கேள்வி கேட்கணும். இரண்டாம் கட்ட தலைவர் அஜாக்கிரதை, அவங்கள தூக்கிட்டு இவரை போடுங்க. பொழந்து நிற்பார். அண்ணனுக்காக முட்டு கொடுக்குறாருல, அண்ணன் இல்லை தளபதி, தலைவருக்காக முட்டுறாருல. அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு எதுவும் தெரியல, அஜாக்கிரதையா இருந்துட்டாங்க. தலைவர் ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தார். ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நோட்டையும் அப்படியே ஜாக்கிரதையா ஜாக்கிரதை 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 அந்த மாதிரி பாட்டு பாடின்னு தெரிஞ்சாரு. யாரா நீங்க, என்னடா சொல்ல வரீங்க? இரண்டாம் கட்ட தலைவரை சூஸ் பண்ணது யாரு? டெல்லியிலேருந்து சூஸ் பண்ணாங்களா? இப்போ ஆதவ அர்ஜுனா போனாரு விளையாட்டுக்காக, சரண்டர் ஆவது எப்படி அப்படின்ற விளையாட்டுக்காக போயிட்டு வந்தார்ல. அந்த மாதிரி டெல்லியில இருக்கிறவங்க ஏதாவது சொன்னாங்களா? அவங்க சூஸ் பண்ணாங்களா? இல்லை இல்லை, உங்க தலைவர் தானே சூஸ் பண்ணாரு. அஜாக்கிரதையா இருக்கிறவங்கள ஏன் சூஸ் பண்ணாரு? அந்த அறிவு விடுமா? இல்லை, நான் சொல்ல அவங்க அஜாக்கிரதையா இருந்தாங்க, அஜாக்கிரதை கஜாக்கிரதை நாங்க சொல்ல. இதோ கட்சிக்காரர் வாக்குமூலம் கொடுக்குறாரு, அவங்க வந்து அஜா கஜா கஜா என்னடா கடுப்பா இருக்குது.
புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இனிமேல் தான் படிப்படியாக இப்போ இந்த சம்பவம் கூட அவருக்கு ஒரு ஏதோ ஒரு புரிதல் ஏற்படுத்தியிருக்கும் தான் நான் நினைக்கிறேன். புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இனிமேல் தான் படிப்படியாக.
படிப்படியா புரிதல், படிப்படியானா ஆரம்பத்தில் அஞ்சு பேர் செத்தாங்க, அப்போ எத்தனை படி புரிதல் வந்துச்சு? இப்போ நாற்பத்தி ஒரு பேர் செத்து இருக்காங்க, இப்போ எத்தனை படி புரிதல் வந்திருக்கு? யாராவது செத்த பிறகு புரிதல் வரணும். என்னையா இது, என்ன கதை இது? நாற்பத்தி ஒரு பேர் செத்து இருக்காங்க, அவருக்கு படிப்படியாக புரிதல் வரணுமா? அவருக்கு புரிதல் வரணும்னு பல பேர் சாகணுமா? இப்போ நாற்பத்தி ஒரு பேர் செத்து என்ன புரிதல் வந்துக்குது? வீடியோ போட்டு திரியிறாரு, வீடியோவில் இறந்தவங்களை பற்றி எதுவும் பேசலை. சிஎம் சார் கடுப்பாக இருக்கு, அதை நினச்சா வெறி வருது. என்னையா இது? இதான் படிப்படியான புரிதலை. என்ன புரிதலில் புரித்தினாரு புரியலையே. இப்போ மறுபடியும் அதுக்கு மேலே புரிதல் வரணும்னு உன்னை எத்தனை பேர் பலி கொடுக்கணும்? பேசுறது அப்படிதான் இருக்குது, படிப்படியாக புரிதலாம். அவன் புரிஞ்சுக்கணும்னு இங்கே பல பேர் சாகணுமா? என்னையா இது? புரிதலே இல்லை, அவனா தலைவனே இல்லை, தூக்கி போடுங்கன்னு சொல்லலை. கட்சிக்காரர் அவர் சொல்ல மாட்டார். இருந்தாலும் கடுப்பா இல்லை. உங்கள் கட்சியில எல்லாம் பொத்தினுக்கிறாங்கல்ல, அதோ ராஜ்மோகன் நல்லா வாழ்க்கை, தமிழ் வணக்கம் தமிழ் வணக்கம் குயிர் வணக்கம் குயிர் வணக்கம் என்னென்ன பேசிங்கன்னா கருமா. ஏடா போனேன் ஆளைக்கான நாற்பத்தி ஒரு பேர் செத்துருக்குறாங்க, எங்கே போய் ஒளிஞ்சான்னு தெரியல, எல்லா இடத்துலையும் பேசினுப்பா ஆளைக்கான அவனை மாதிரி வாய் மூணு இருக்க வேண்டியதானே. உன்னை ஏன் பேச கூட்டேன்? பேச வந்துட்டு ஒரு படிப்படியாக புரிதல் வரணுமா? நாற்பத்தி ஒரு பேர் செத்துக்கிறாங்க, அவருக்கு படிப்படி புரிதல். எவன் அவனெல்லாம் கூட்டான்? அவன் காமெடி பார்த்தாலே வெறி வரும், உன்னை வெறி வருது உன்னை பார்த்த. இல்லை விஜய் டிவியில் எதை வச்சு உன்னை ஜட்ஜ் ஆக்குறாங்க? நீலாம் என்ன நடிக்கன்னு புரியலையே. படத்தில் வருவீங்க, வடிவேல் கூட வருவீங்க, வந்தீங்கன்னா ஓகே நல்லா நடிகர் அப்படி பார்த்து சிரிச்சுட்டு போனோம். கட்சியில் சேர்றாரா நெஞ்சில் பச்சையா பச்சையா. இப்போ வந்து படிப்படி புரிதலாம்.
அவங்க எல்லாருமே இந்த இடத்த பார்த்துருக்காங்க, இந்த இடத்த கொடுத்துருக்காங்க, இந்த இடத்த வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க.
தற்குரிஸ் இதை பார்த்தீங்களா? உட்காந்து வீடியோ போடுறீங்க அழுதுன்னு அழுன்னு, அவங்க தான் காரணம் இவங்க தான் காரணம்னு. உங்கள் கட்சிக்கார வாக்குமூலத்தை பாருங்கள், எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, பக்காவாக பண்ணிட்டு தான் அங்கே போயிருக்கிறாங்க. நாங்கள் சொல்லலை, இம்ம நேரம் உட்காந்து அழுதுங்க அவங்க உடலை இவன் கடலை ஆ நீங்கள் உங்கள் கட்சிக்கார வாக்குமூலம் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ யார் தப்பு? இரண்டாம் கட்ட தலைவர் தப்புன்னு இவனே சொல்கிறான். அப்போ போய் அவனை கடிச்சு கோதருங்க, அவனை பார்த்து அழுக தளபதியா உட்காந்து ஸ்கூலுக்கு போகிறத விட்டு அழுதுன்னு வீடியோ போட்டுக்கிறாங்க. செக் எல்லாத்தையும் பண்ணிக்கிறாங்களாம், வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. இதுக்கு மேலே என்ன வேணும்? யாராவது இவரை விசாரிங்க, விசாரித்து ஏங்க உங்களுக்கு என்ன தெரியும், யார்கிட்ட பார்த்தாங்க, என்ன பண்ணாங்க, கொஞ்சம் டீட்டெயில் வாங்க. இவர்கிட்ட வந்து வாக்குமூலம் கொடுத்துனுக்கிறாரு. அப்புறம்
இந்த டைமில் நீங்கள் வந்தால் நல்லா இருக்கும்னு அந்த ரெண்டாம் கட்ட தலைவர் தான் வந்து தலைவர்கிட்ட சொல்லணும். அந்த ரெண்டாம் கட்ட தலைவர் தான் வந்து தலைவர்கிட்ட சொல்லணும்.
இரண்டாம் கட்ட தலைவர் யார்கிட்ட சொல்லணும்? தலைவருக்கா? இப்போ ஒரு கட்சியில் தலைவர் தான் மேலே, அவருக்கு தான் எல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் தான் இரண்டாம் கட்ட தலைவர், அவரை விட கொஞ்சம் இதுவாக இருக்கிறவங்க தான் இரண்டாம் கட்ட தலைவர். அப்போ இரண்டாம் கட்ட தலைவர் தொண்டர்கிட்ட சொல்லணுமா தலைவர்கிட்ட சொல்லணுமா? புரியலையே. அப்போ தலைவரோட இரண்டாம் கட்ட தலைவர் தான் அறிவாளியா, எல்லாம் தெரிஞ்சவனா? அப்போ எல்லாம் தெரிஞ்ச இரண்டாம் கட்ட தலைவர்னா தலைவருக்கு என்ன தெரியும்? என்ன பொம்மையா? காசு இருக்குது, பணம் இருக்குது, பிரபலமாக இருக்கிறோம், பவரில் இருக்கிறோம் அப்படின்றத கட்சி ஆரம்பிச்சுட்டு இரண்டாம் கட்ட தலைவர்கிட்ட இந்த அறிவுரை வாங்கி பண்ணுறதுக்கு என்னையா இது? ஆ என்ன பேச்சு பேசுகிறீங்க? தலைவருக்கு எதுவும் தெரியாதுன்னு வாக்குமூலம். நான் சொல்லலை, உங்கள் தலைவருக்கு ஒன்றும் தெரியாது, உங்கள் கட்சிக்கு ஒரு மண்ணும் தெரியாது, நீங்கள்லாம் தற்கூரின்னு நாங்கள் சொல்லலை, வாக்குமூலம் கொடுத்துனுக்கிறாரு. இரண்டாம் கட்ட தலைவர் தலைவருக்கு சொல்லணும், இரண்டாம் கட்ட தலைவர் தொண்டனுக்கு சொல்லணும். அப்போ தலைவர் என்னதான் சொல்லுவார்? இரண்டாம் கட்ட தலைவர் சொல்கிறதை செய்வார். அப்போ அவருக்கு பேர் தான் ஆக சிறந்த தலைவர், அடுத்த சிஎம். இதுக்கு தான் தேம்பி தேம்பி அழுகுறாங்க ஸ்கூல் பசங்க வீடியோ போட்டுங்க.
இரண்டாம் கட்ட தலைவர் சொல்லி தான் அவருக்கு தெரியுமா? அந்த அளவுக்கு அவருக்கு ஞானம் இருக்குது. நான் சொல்லலை, உங்கள் கட்சிக்காரரு நெஞ்சில் பச்சை குத்துனவர் கொட்டினுக்கிறாரு எல்லாத்தையும்.
தலைவர்கிட்ட சொல்லணும், அவருக்கு இன்சஸ்ட் பண்ணணும். இன்சிஸ்ட் பண்ணி அதோட இம்பார்ட்டன்ஸை புரிய வைக்கணும். அப்போ தான் அவருக்கும் அந்த விஷயம் புரியும். ஏன்னா எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஷூட்டிங் பண்ணும்போதே ஏழு மணி கால் சீட்னா ஆறே கால் ஆறரைக்கு இருக்கிறவர் தான் விஜய் சார். அப்படி இருக்கும்போது இது நீங்கள் புரிய வைக்கணும்ல.
புரிய வைக்கணுங்க, அவருக்கு போய் புரிய வைக்கணும். இந்த மாதிரி எல்லாமே புரியாத மொழியில் இருக்குது, அவருக்கு புரிய வைக்கணும். டாக்டர் ஹான்னு பேசுகிறாங்க, உட்காந்து சார் புரியுதான்னு கேட்கணுமா? தெரியலையே. ஷூட்டிங்க்கு ஆறரைக்கு போவார், எப்படி போவார்? பிஏ வந்து எழுப்புவார், சார் அஞ்சு மணிக்கு எழுந்திரிங்க, ஆறரைக்கு ஷூட் போகணும்னு எழுப்பிடுறாரு. இங்கேயும் ஒரு பிஏ வச்சுக்க வேண்டியதானே, அவர்கிட்ட சொல்லி எழுப்ப சொல்ல வேண்டியதானே? அப்போ பிஏ இல்லையா? இப்போ இரண்டாம் கட்ட தலைவர் டைமே சொல்லலையா? சொல்லாமல் ஃபோன் பண்ணி ஹலோ சார் கிளம்பி வேணா கிளம்பி வந்துடுவாரா? மேக்கப் போடலையா? ப்ரிப்பேர் ஆகலையா? என்ன அப்படியே தூங்கி எழுந்தா வராரு, நல்லா பல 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 முடிய வாரிங்கன்னு நல்லா மேக்கப் போட்டு தான் வர்றாரு. அப்போ எல்லாம் தெரியும், பிஏ வச்சிருப்பாரு, ஆள் வச்சிருப்பாங்க, புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை, புரிஞ்சிருக்கும். ஷூட்டுக்கு ஓடுறாரு, பணம்னா ஓடுறாரு ஆறரைக்கு, மக்கள்னா லேட்டாக வாங்கினா வருவார். அறிவான அவருக்கு? அவங்க தான் கூப்பிட்றாங்களே லேட்டாக வாங்கன்னு, நம்ம போகணுமா போகலையா, அந்த அறிவு குடும்ப தலைவருக்கு இருக்காது. அவருக்கு புரிய வைக்கணுமா? குழந்தை அவருக்கு, பச்சை குழந்தை, இப்போ தான் யூகேஜி படிக்கிறாரு, ஏபிசிடி புரிய வைக்கணும், ஆனா அவனை புரிய வைக்கணும். அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் புரிய வைங்க குழந்தைங்களுக்கு. அந்த மாதிரி தான் இருக்குது, புரிய வைக்கணுமா? பன்னெண்டு மணிக்கு வருவார்னு புஷியான்னு சொல்லிட்டாரு, இவருக்கு அது தெரியாது, புரிய வைக்கணும். சார் நான் பன்னெண்டு மணி சொல்லிட்டேன், பன்னெண்டு மணினா ஒன்று பக்கத்தில் ரெண்டு இருக்கும், அது பக்கத்தில் ரெண்டு புள்ளி போட்டு ஏஎம்மா பிஎம்மா அதை புரிய வைக்கணும் அவருக்கு. அவருக்கு புரியாது, அவருக்கு அவர் கூட யாருமே இல்லை. என்ன அப்படிதான் இருக்குது, புரிய வைக்கணுமாமே. என்னன்னா முட்டு முற்ற முட்டில் உள்ளே போடும் பொழுது தலை, அதாவது அந்த இது சட்டைக்குள்ளே டிஷர்ட் போடுறப்ப தலை உள்ளே போகும்ல, அதை சொன்னேன்.
இவங்க ஏன் சொல்லலை சார், எட்டு முக்காக்கு நாங்கள் பரிசு வாங்கியிருக்கோம் சார், நீங்கள் இங்கே இருக்கணும் சார், முடிச்சுட்டு திருப்பி நாமக்கல்லேருந்து நீங்கள் வரணும் சார். இவங்க ஏன் சொல்லலை?
இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தலைவர் மேலே தப்பே இல்லை, எல்லாமே இரண்டாம் கட்ட தலைவர் பண்ண தப்பு. ஏன் இரண்டாம் கட்ட இரண்டாம் கட்ட அந்த கட்டையை கட்டுறாருன்னா இவர் இரண்டாம் கட்ட தலைவர் ஆகணும். நெஞ்செல்லாம் பச்சை குத்திக்கிறேன், விட்டா நீங்கள் சொன்னா குனிஞ்சு வணக்கம் கூட போடுவேன், அந்த மாதிரி இருக்கிற ஆள் என்ன இரண்டாம் கட்ட தலைவர் ஆக்கலாம்? அதை விட்டுட்டு இரண்டாம் கட்ட தலைவர் அவங்கள அதுதானே இரண்டாம் கட்ட தலைவரா. இவங்க ஏன் சொல்லலையா? இவங்க சொல்லலைன்னா அவர் கேட்க மாட்டாரா? அவர் தலைவர் தானே, கட்சியோட தலைவர் அவர் தானே, கட்சியை கட்டமைச்சது அவர் தானே, அவர் கேட்க மாட்டாரா? எத்தனை மணிக்கு போகணும், மக்கள்கிட்ட எத்தனை மணிக்கு சொல்லிக்கிறீங்க, நான் இங்கேருந்து எத்தனை மணிக்கு கிளம்பணும், எப்போ போனால் கரெக்டாக இருக்கும், மக்களுக்கு தண்ணி கொடுத்தீங்களா, சாப்பாடு கொடுத்தீங்களா, எத்தனை பேர் வருவாங்க, அதை கூட கேட்க மாட்டாரா? சொல்லணுமாமே இவர்கிட்ட. சார் நாங்கள் சொல்லவா, நீங்கள் கேட்க மாட்டீங்க, நாங்களே சொல்லவா? அவனும் சொல்லலை, இவரும் கேட்க மாட்டாரா? கேட்கணும் ஏன்? ஒரு தலைவர்னா கேட்கணும். ஒரு கட்சி ஆரம்பித்தா எல்லாத்தையும் கேட்கணும். கேட்கக்கூட அறிவு இல்லாதவனு எது கட்சி அப்படின்னு வெளியே பேசுகிறாங்க. நான் பேசலை, இவர் வாக்குமூலம் கொடுக்குறாரு, அந்த வாக்குமூலத்தை விளக்குறேன். நெஞ்சில் பச்சை குத்துனவருக்கு இப்போ நான் குஞ் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்னு பாட்டு பாட சொல்லித்தர போகிறேன்.
நான் என்ன சொல்கிறேன், விஜய் சார் யாரை நம்பி வராரு?
இவர்கள் வந்து கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் இத்தனை இது அப்படின்றத இன்ஸ்ட்ரக்ஷனை காதில் வாங்கிட்டு வராரு.
இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டு வர்றாரு. யாரோட இன்ஸ்ட்ரக்ஷன்? இரண்டாம் கட்ட தலைவர்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லணும். Sir instruction, come on come on, நவருங்க, left right, இங்கே நவருங்க, பேப்பர் எடுத்து படிங்க, எழுத்து பாருங்க, அப்படி உத்து பாருங்க, சிரிங்க, முறைங்க. அதுதான் இவர் சொல்றாரு, நாங்கள் சொல்லலை. எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்றேன்ட்டு எல்லாத்தையும் கக்குறாரு, வாக்குமூலம் கொடுத்துனுக்கிறாரு. அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வருமா கேட்டுங்க. எந்த அளவுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்னா லெஃப்ட் திரும்புங்க, ரைட்டு திரும்புங்க, பேப்பரை பாருங்க, இப்போ எமோஷனாக பேசுங்க. ஒரு வீடியோ போட்டார்ல, அதில் கூட இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கும். சென்டிமெண்ட்டாக பேசுங்க, அப்புறம் முறைச்சி பேசுங்க, அப்புறம் சினிமா டைலாக் பேசுங்க, அப்புறம் இப்படி கை வச்சு கழுத்தை முறுக்குங்க, அப்புறம் I'm waiting சொல்லுங்க, அதையும் சொல்லி விடுங்க. கருமம் சிஎம் சார் என்னை வழி வாங்குறீங்கன்னு பேசுறதுக்கு பதிலாக I'm waiting சொல்லிட்டு போயிருக்கலாம். கொஞ்சமாவது இன்னும் கொஞ்சம் ரீல்ஸ் அது அதிகமாக போயிருக்கும். இன்ஸ்ட்ரக்ஷன் வருமா? நான் சொல்லலை, அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து தான் அவர் வேலையை செய்கிறார். தலைவர், ஒரு கட்சியோட தலைவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், அந்த அளவுக்கு தான் தலைவரோட அறிவு. இதை நான் சொல்லலை, இவர் சொன்னார்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு அவங்க அவர் வந்து விஜய் சார் வந்து இவங்களை நம்பி வர்றாரு, மக்கள் விஜய் சார் நம்பி வர்றாங்க.
இரண்டாம் கட்ட தலைவரை நம்பி விஜய் வராராம், விஜய் நம்பி மக்கள் வராங்களாம். இரண்டாம் கட்ட தலைவரை நம்பி ஒரு தலைவர் இருக்கிறாருன்னா அவர் தலைவரா? அவருக்கெல்லாம் எதுக்கு கட்சி? இரண்டாம் கட்ட தலைவரை நம்பி இருக்கிறாரா? தலைவரை நம்பி தான் எல்லாரும் இருக்கணும், தலைவர் தான் எல்லாத்தையும் சொல்லணும். இரண்டாம் கட்ட தலைவரை நம்பி தலைவர் இருக்காரு, தலைவரை நம்பி மக்கள் இருக்காங்க. Super structure. அப்போ இவங்களே தலைவராக்கலாம்ல, எதுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து, அட்வைஸ் கொடுத்து, இது கொடுத்து, அது கொடுத்து? சார் நான் ரெண்டாவது கட்ட தலைவராக இருந்துக்கிறேன், நீங்களா தலைவராக இருங்க. இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கிறது போல தலைவராகவே நீங்கள் இருங்க, நான் சும்மா இருந்துறேன்னு சொல்ல வேண்டியதானே. எதுக்கு தலைவர்னா பொம்மையா தலைவர்னா? இமேஜ் அந்த மூஞ்சி அவ்வளோதான், மற்றபடி அது மூஞ்சிக்குள்ள மூளையோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் சொல்லலை அப்படி, இவர் சொல்றாரு. இவர் சொல்றதை படி பார்த்தா அப்படி தானே, அவருக்கு ஒன்றும் தெரியாது, மக்கு மண்டையில் ஒன்றும் இல்லை, இரண்டாம் கட்ட தலைவர் பேச்சை கேட்டு அவர் ஆடுறாரு அப்படின்னு இவர் சொல்றாரு. அது உண்மையா பொய்யா இவரை பிடிச்சி கேளுங்க, என்ன கேட்காதீங்க.
ஆதவர்ஜுன் அண்ணன், சிடி நிர்மல்குமார் அண்ணன், இவங்களாம் ஆல்ரெடி அவங்களுக்கெல்லாம் வந்து அரசியல் நல்லா தெரியும். அப்படிப்பட்டவங்க ஒரு தலைவரை கைட் பண்ணுறதுல ஏன் தவறுறாங்கன்னு தான் கேட்குறேன். தலைவரை கைட் பண்ணுறதுல ஏன் தவறுறாங்கன்னு தான் கேட்குறேன்.
இதெல்லாம் வெளிநாட்டுக்காரன் வெளி ஸ்டேட்காரன் பார்த்தா ன்னு சொல்லி இருமுவான், இருமல் வரும் அவனுக்கு இதெல்லாம் பார்த்தா. தலைவரை கைட் பண்ணுறதுல தவறுறாங்க, தலைவரை கைட் பண்ணுறாங்க. என்னையா இது? தலைவர் தான் எல்லாரையும் கைட் பண்ணும், தலைவர் தான் கட்சியை தொண்டனை மக்களை கைட் பண்ணும். இந்த கட்சியில் மட்டும் டிஃப்ரெண்ட்டு, தலைவரை ஒரு ஆள் கைட் பண்ணும். கைட் பண்ணுங்க சார், சார் நான் தான் சார் கைடு வந்திருக்கேன் சார், நவருங்க, லெஃப்டில் நவருங்க, படிக்கட்டில் ஏறுங்க, வேனில் ஏறுங்க, கையை காட்டுங்க, ஓ வயிறு சரியில்லையா பாத்ரூம் போங்க, உச்சா வருதா உச்சா போயிட்டு வாங்க, அப்படி தான் இருக்குது, அப்படி தான் பேசுவோம், வேறு எப்படி பேசுவோம்? தலைவரை கைட் பண்ணுறதுல தவறுறாங்கன்னு இவர் சொல்கிறாரு. எங்கே அடுக்கும்? தலைவர்னா பொறுப்பேற்றுக்கணும், எல்லாரும் கைட் பண்ணணும். தலைவர் பொறுப்பேற்றுக்க மாட்டார். அந்த ரெண்டாம் கட்டத்தில் மூணாம் கட்ட தலைவர் எவனும் வந்து பேச மாட்டாங்க. கட்சியில் பதவி வேணும்னு சொல்லிட்டு நாடகம் போட்டு இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுக்குற தற்கொலையும் தான் வருங்க.
என்ன சொல்கிறது? தலைவரை கைட் பண்ண தவறிட்டாங்களா? அதைத்தான் ஃபர்ஸ்ட் நாங்கள் சொல்கிறோம். அந்த ஆளை ஒரு ஆள் கைட் பண்ணுறோம், அது யாருன்னு எங்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் நாங்கள் பேசாமல் இருப்போம்.
சரி, இப்போ ஒரு வீடியோ வீடியோ வெளியிட்டிருக்காரு சார். அதை கூட அவர் என்ன சொல்கிறாரு, ஏன் நீங்கள் என்ன இது வேணால் பண்ணுங்கள், என்ன என்ன சாதனை அங்கே கூட அவங்கள விட்டு கொடுக்கலையா அவர்.
வீடியோவில் அவர் விட்டு கொடுக்கலங்க. அவர் விட்டு கொடுத்தாங்க, விட்டு கொடுக்கலான்னு என்ன உக்காந்து சினிமா டைலாக் பேசிட்டு விட்டு கொடுக்கலையா? அது அதை பேச பேச வெறி வருது, நினைக்க நினைக்க பத்திக்கின்னு வருது. வீடியோவில் விட்டு கொடுக்கலையா? வீடியோவில் ஒன்றுமே சொல்ல ஒரு வருத்தம் தெரிவிக்கல. நாற்பத்தி ஒரு பேர் செத்து இருக்காங்க, இப்போ வரைக்கும் வந்து பார்க்கல. இவர் பேசியே ரெண்டு நாள் ஆகுது, இன்னும் பார்க்கல. அதெல்லாம் பேசல. அவர் விட்டு கொடுக்கல. யாரை விட்டு கொடுக்கல? இறந்து போனவங்களை விட்டு கொடுக்கலாம் வந்துருவாரு. என்ன விட்டு கொடுக்கல? அவங்களுக்கு பாதுகாப்பு பண்ணல, தண்ணி கொடுக்கல, எல்லாம் பண்ணி தெரிஞ்சு லேட்டாக வந்தீங்க. எதுக்கு லேட்டாக வந்தீங்க இருந்தாலும் சொல்ல, இந்த வீடியோவில் சொல்லிருங்களா ஏன் லேட்டாக வந்தீங்கன்னு கேட்டால் அவங்க டைமிங் சொல்லியா? டைமிங் சொல்ல கேட்குற அறிவு கூட ஒரு தலைவனுக்கு கிடையாது. இனிமேல் வந்து வீடியோவில் விட்டு கொடுக்கலாம். இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரி ஏற்றி விட்டு இன்னும் எத்தனை பேர் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியலையே. விட்டு கொடுக்கலையா அவர்? விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை. விட்டா டைலாக் சொல்லுவானே அவனு.
இந்த சம்பவம் தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு நல்லாவே சில விஷயம் புரிய வச்சிருக்கு அவருக்கு. அவர் நிறைய அனலைஸ் பண்ணுவார்.
அனலைஸ் பண்ணுவார். முன்னாடி பண்ண வேண்டியதை நாற்பத்தி ஒரு பேர் செத்த பிறகு உட்காந்து பண்ணுவார். முன்னாடி பண்ணணும், எத்தனை பேர் வருவாங்க, எப்படி நடத்தணும், யாரெல்லாம் பொறுப்பில் போடணும், பொறுப்பில் இருக்கணும் சரியாக இருக்கிறானா, அவன்கிட்ட எல்லாம் சரியாக இருக்குதா, அவன் கூட இருக்கிற தொண்டெல்லாம் ஒழுக்கமாக இருக்கிறானா, ஒழுங்காக இருக்கிறானா, வந்தவனுக்கு தண்ணி இருக்குதா, சாப்பாடு இருக்குதா, சீக்கிரமாக வரணும், சொன்ன டைமுக்கு வரணும், மக்கள் காத்துட்டு இருப்பாங்க, வெயிலில் இருப்பாங்க, அதெல்லாம் முன்னாடி பண்ண வேண்டிய அனலைசேஷன். இதுக்கு மேலே அனலைஸ் பண்ணி என்ன பண்ணுவார்? நாற்பத்தி ஒரு பேர் செத்துட்டாங்க, என்ன அனலைசேஷன்? அவங்க எப்படி செத்தாங்க, என்ன பேர், என்ன அட்ரஸ்ஸு, எப்போ போகலாம், ஒரு வாரம் கழிச்சு போகலாமா, இல்லை ஒரு மாதம் கழிச்சு போகலாமா, இப்போ அவங்க வாய் எப்படி அடைக்கிறது, அங்கே போய் எப்படி அழுவலாம், இப்போ வீடியோவில் ஒரு டைலாக் போட்டோம், அங்கே போய் அவங்க வெயிட்டிங் சொல்லலாமா, இல்லை என்ன சொல்லலாம், அந்த மாதிரி அனலைசேஷனா? என்ன அனலைசேஷனு? அவருக்கே இரண்டாம் கட்ட தலைவர் தான் எல்லாத்தையும் சொல்லணும்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே அவர் என்ன அனலைசேஷன்? இரண்டாம் கட்ட தலைவர்கள் மறுபடியும் அனலைஸ் பண்ணுவாங்க, அதை அவர்கிட்ட கொடுப்பாங்க. அவர் பேப்பரை பார்த்து படிப்பார், அவங்க சொல்கிறது செய்வாங்க. அவங்க எழுதி கொடுத்தா கண்டிப்பாக செய்வார். நீங்கள் வேணால் பாருங்கள், அங்கே போய் சிஎம் சார் செஞ்சாலும் சரி, எழுதி கொடுத்தா செய்வார், சொல்ல சொன்னால் செய்வார். அதை நான் சொல்ல, இவர் சொல்கிறார். இரண்டாம் கட்ட தலைவர் தான் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்கன்னு இவர் சொல்லிட்டார். அதை நான் நம்புகிறேன், முழுசா நான் நம்புகிறேன். இவர் விஜயை போட்டு அவரும் நம்புறாரு விஜயை.
சொல்லுங்கள், நான் கட்சியில் எந்த பதவியிலும் இல்லை, இருந்தாலும் நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா,
அவர் கட்சியில் எந்த பதவியிலும் இல்லை. அதைத்தான் நான் ஃபர்ஸ்ட்னு சொல்கிறேன். அவர் எந்த பதவியிலும் இல்லை. பதவி வேணுன்றதுக்காக தான் இந்த இன்டர்வியூ. இந்த இன்டர்வியூன்ற பேரில் மக்களுக்காக பேசுகிற, மக்கள் கூட இருக்கிறேன்னு சொந்த கட்சியை பற்றி சூப்பர் சூப்பராக தெளிவாக நிதானமாக அழகாக எல்லாத்தையும் எடுத்து சொன்ன தாடி பாலாஜிக்கு நெஞ்சில் பச்சை.
வருவார் சார். இப்போ நான் சொல்லியிருக்கேன் சார், இப்போ வருவார், டெஃபினட்டாக வந்து பார்ப்பார். நீங்கள் பாருங்கள், டெஃபினட்டாக வருவார், ஷோராக வருவார். இந்த பாதிக்கப்பட்ட மக்களை கண்டிப்பாக சந்திப்பார் சார்.
கண்டிப்பாக வந்து சந்திப்பார். சம்பவம் நடந்து ஒரு ஏழு எட்டு நாள் ஆகுது. அவர் வீடியோ போட்டே ஒரு நாலஞ்சு நாள் ஆகுது. இவர் பேசியே ஒரு மூணு நாள் ஆகி போச்சு. இதுக்கு மேலே வந்து சந்திச்சு சீக்கிரமாக வந்து புரியலையே. நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க.
அங்கே போய் நிற்கலை, வீட்டுக்கு ஓட்டார். வீட்டுக்கு ஓட்டு சாவகாசமாக ரெண்டு நாள் நல்லா சரக்காமல் இல்லாமல், அதாவது சாயங்காலமாக தூங்கி எந்திரிச்சு ரிலாக்ஸாக ஒரு வீடியோ போட்டார் சினிமா டைலாக்கோட. இன்னும் வந்து பார்க்கல. நீங்கள் வந்து பார்ப்பாருன்னு சொன்னால், ஆமாம் ஐயோ விஜய் இப்போ வந்துட்டாருன்னா அவ்வளோ வந்துட்டார்ல, வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்னா கேஜிஎஃபா என்னையா இது? அட போங்க, இறந்து போயிருக்கிறவங்கள வச்சு விளாண்டுக்கிறீங்க, இனிமேல் அரசியல் பண்ணுகிறீங்க. என்னைக்காவது நாற்பத்தோரு குடும்பத்தை பற்றி யோசிச்சிங்களா? அவங்க இழந்திருக்காங்களா? அந்த இழப்பு என்னன்னு யோசிச்சிங்களா? அவங்க வழி எப்படி இருக்குன்னு யோசிச்சிங்களா? காரணமே இல்லாமல் குழந்தைலாம் செத்து போச்சு கொடூரமா, அதெல்லாம் யோசிச்சிங்களா? விஜயை பற்றி யோசிங்க. உட்காந்து எழுதின வீடியோ போடுங்க, காதருங்க, இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்க, கழுத்து வச்சு கொண்டாங்கன்னு கண்ட கண்ட கருமத்தெல்லாம் பேசிங்க அடங்க. போங்கடா, வாய்ப்பு இருந்தால் இறந்து போன குடும்பத்தெல்லாம் போய் உதவி பண்ணுங்க. சரியான அரசியலை தேர்ந்தெடுத்து சரியாக நில்லுங்க. கொஞ்சமாவது மக்களுக்காக யோசிங்க. விஜய் விஜய் விஜய்னு கத்த, தளபதி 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 தீ தளபதின்னு கத்த, முதல்ல அந்த மாதிரிலாம் நிறுத்துங்கடா, போங்கடா, பத்திக்கின்னு வருது எனக்கு. துண்டகன்லாம் கழட்டி போட்டு போயிடலான்னு இருக்குது.